இது கொஞ்சம் பாதி இது எல்லாத்துக்கும் தீராத குழப்பம்னு இருக்குது. இப்படி ஒரு புற்று சிட்டிக்குள்ள திருப்பூர்லயோ அல்லது கோயம்புத்தூர்லயோ நம்ம பொள்ளாச்சியிலையோ உடுமலையிலையோ சிட்டிக்குள்ள இப்படி ஒரு புற்று இருந்தா என்ன ஆகும்?
கோயிலாக்கிடுவோம்.
பாத்தீங்களா, நாகாத்தா கோயில் அங்க ஆயிருக்கும்.
ஆயிரும்.
அப்போ இது புற்று கோயில் பாம்பு மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனா பாம்பால இப்படி ஒரு இடத்த ஒரு புற்றை ஒருபோதும் கட்ட முடியாது. கரையான்கள் சற்று ஏறக்குறைய 20 கோடி ஆண்டுகளாக இந்த புற்றுகளை கட்டி இப்படியே இருக்கு.
20 கோடி ஆண்டு
20 கோடி ஆண்டுகளாக இந்த புற்று கட்டு தொடங்குது. மிக மிக இந்த இயற்கையை நுட்பமா பார்த்து கூட அமைச்ச முதல் உயிரினம் கரையான். அதாவது ஒரு ஆண்டுக்குள்ள 4 பருவம் மாறுது. காற்று 4 பக்கம் திசையா அடிக்குது, ஒளி 4 பக்கம் வருது. வருகிற போதெல்லாம் இந்த இது மாதிரியான வச்சுட்டு காற்று உள்ள போறதுக்கான அந்த ஏற்பாடு தான் இந்த சந்தில்.
சுத்தியும் வச்சிருக்கு.
ஒரு பக்கம் காற்று உள்ள போகுது, இன்னொரு பக்கம் காற்று வெளியே வருது. சூரிய ஒளி உள்ள சமமா போகுது, சமமா வெளியே வருது. ஏன் அந்த வேலை செய்யுதுன்னா, உள்ள ஒரு பெரிய தோட்டம் இருக்குது. இதுக்குள்ள இது ஒரு 5 லட்சம் வரைக்கும் கரையான்கள் சேர்ந்து வாழுது. உள்ள ஒரு தோட்டம் வச்சிருக்குது. தோட்டத்துல என்ன வேலைன்னா காளான் பயிரிடுற வேலை தான் அது செய்யுது. இப்ப இல்ல, 20 கோடி ஆண்டுகளா. எப்படி காளான் பயிரிடுதுன்னா, இது சீக்கிரம் அந்த புல்லெல்லாம் காஞ்சிரும். நீ பாருங்க, இப்ப இந்த பச்சையா இருக்கிற காஞ்சிரும்.
பனி பெய்ய ஆரம்பிச்சோன்னே காஞ்சிரும்.
புல்லு காஞ்ச பிறகு இவ்வளவு சோரம் வெட்டுது. 1 இன்ச்சு 1 இன்ச்சுக்கு வெட்டி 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 இழுத்துட்டு போய் அப்படியே பூஞ்சை அடுக்கி வைக்கிது புல்ல கீழே. இந்த புல்லு கீழே அடுக்கி வச்சதை என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு பூஞ்சை அடிக்குது. அந்த புல்லு பூஞ்சை அடிஞ்சு அதுல காளான் முளைக்குது. காளானை சாப்பிட்டுக்குது. தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்து சாப்பிட்டுக் கொள்ளுகிற ஒரு உயிரினமாகவும் கரையான் இருக்குது. 20 கோடி ஆண்டுகளாகவும் கரையான் இருக்குது. கரையான் இவ்வளவு பெரிய புட்டு எடுப்பதற்கு மேலிருந்து எதையும் எடுத்துக்கிறது இல்லை. கரையான் கீழிருந்தே எல்லாம் எடுக்குது. இந்த எல்லா மண்ணும் கீழிருந்தே எடுத்துருது, மேலிருந்து எதுவுமே இந்த கரையானை எடுத்துக்கிறது இல்லை. இவ்வளவு அழகா எப்ப எங்கெல்லாம் மழை அதிகமா வருமோ அங்கெல்லாம் குடை மாதிரி காளான் கட்டுவோம். நம்ம வச்சிருக்கோம்ல, குடை வச்சிருக்கோம்ல, குடை மாதிரி இருக்கிறதுக்கு மழை அதிகமா வரும். வெயில் அதிகமா இருக்கிற இடத்துல இப்படி கூர்மையா இருக்கும். ஏன்னா அந்த வெயில் ஒளி பட்டு வெளியே போற மாதிரி கூட அமைச்சுக்கும். இவ்வளவு நேக்கா பார்த்து கட்டுற கரையானுக்கு கண்கள் இல்லை.
ஐயோ,
கண்களே இல்லாத கரையான் காலநிலையை சரியாக யூகித்து ஒரு வாழ்விடத்தை கட்டிக்குது. நமக்கு ஏராளமான குழப்பம். நிறைய படிச்சவங்க கேட்கறாங்க, சார் என்னதான் நீங்க பேசினாலும் படையப்பா படத்துல ரஜினி பாம்புத்துல கைட்டு பாம்பு தானே பிடிக்காரு, நீங்க நினைக்கிற மாதிரி கரையான் வரலையேங்கிற குழப்பம் நமக்கு இன்னுமே நமக்கு ஏமாத்தி வச்சிருக்காங்க.
பாம்பு போட்டுல கை ஏமாத்தி வச்சுருவாங்க. 50 வருடமா.
இதுல இல்ல. ஏன்னா ஒரு பாம்பால இது கட்ட முடியாது. அதே மாதிரிதான் ஈசலுக்கு ஒரு நாள் தான் வாழ்க்கை.
சார், அந்த கரையன் தானே ஈசலா மாறுது.
ஆமா,
அந்த ஈசலுக்கு கண்ணு இருக்குங்களா சார்?
இந்த கண்டிப்பா இருக்குது, கண் இருக்குது.
அப்போ கரையானு இருக்கிறப்ப கண்ணு இல்லை.
அப்போ என்ன, ஏன்னா இதுக்கு இந்த புத்து கட்டுனது யாருன்னு கேட்டீங்கன்னா படிக்கரையான்.
கரையான் மணிக்கரையான்.
ஆமா, அவங்க தான் இது கட்டுவாங்க. இந்த கரையான் கட்டுறது அவங்களுக்கு அதான் வேலையை.
பணியாட்கள் தேனி மாதிரி.
கரையான் புற்று பூரை பண்றது எல்லாம் வேலை அவங்க தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு கண்ணு முழுசா தெரியாது, ரெண்டு கண்ணு கூட அவங்களுக்கு. அவங்க தான் இந்த புற்றை கட்டுறாங்க. உள்ள இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு வேலை இருக்குது. அப்போ ஈசலுக்கு வந்து ஒரு நாள் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஈசலுங்கிறது கரையானுடைய வாலிப பருவம், ஆண் பெண் வாலிப பருவம். அப்ப கீழே என்ன ஆகுது, கீழே இருக்கிற இந்த இதுல மக்கள் தொகை அதிகரிக்குது. கீழே குடியிருப்பு, இந்த குடியிருப்புல மக்கள் தொகை அதிகரிக்கும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி வாலிபர்களா வெளியே போயிருங்க, வாலிப பசங்க பிள்ளைகளை வெளியே போய் புதிய காலனியை உருவாக்குங்க, உள்ள நமக்கு இடம் இல்லை போங்கன்னு சொன்னா அவங்க சரியான காலத்துல பறந்து வெளியே வருவாங்க. அப்பதான் அவங்களுக்கு பூரா அந்த மாதிரி பருவ சிறகு முளைக்கும். சிறகு முளைச்சதான் பறக்க முடியும் அவங்களால. பறந்து வெளியே வந்து சிறகெல்லாம் உதிர்ந்த பிறகு அவங்க அமைக்கிற இதே மாதிரி ஒரு புதிய காலனி தான் இன்னொரு புற்று.
ஓ, அதுவும் சிறகு வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி
அது இறந்துருது இல்லை, இறந்துறது மாதிரி இல்லைங்களா ஐயா?
ஆமா, இதே மாதிரி அமைக்கிறது இறக்கவே இருக்காது.
சரிங்க.
வாலிப பருவத்தில் அதுவும் தேனிலவுக்கு வருகிற அவர்களை பார்த்து ஒரு நாள் வாழ்க்கை என்ன சொல்லுவது எவ்வளவு கேவலமானது. கல்யாணம் முடிச்சு வெளியே போறதுக்கு இதோட முடிஞ்சாலும் சொல்ல முடியுமா? நம்ம வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் அர்த்தம். ஈசல் பறக்கிறது என்றால் அது புதிய வாழ்க்கையை புதிய குடியிருப்பை தொடங்குதுன்னு அர்த்தம்.
அது மழை பெஞ்ச காலத்துல தான்.
அதான் நம்ம எவ்வளவு அடிச்சாலும் திருப்பி திருப்பி வந்துட்டே தானேங்க இருக்குது.
வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு.
எவ்வளவு
அப்ப
மழை பெஞ்ச உடனே தாங்க அது உடனே வருது.
கொசு எதா இருந்தாலும்
அடுத்த நாள் மழை பெஞ்சதுக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி நேரத்துல தான் வருதுங்க.
வருது. ஒரு பாம்பை வந்து இதெல்லாம் பார்த்திருக்கலாம், சில பேர் பார்த்திருக்கலாம். ஏன் பாம்பை பார்த்தையா கரையான் புற்றுலேன்னு சொல்லலாம்.
சவுண்ட் கொடுக்குது.
என்ன அர்த்தம்னா மெலிஞ்சு போயிருச்சு. சில நேரங்கள்ல சாப்பாடு கிடைக்காம பாம்புகள் மெலிஞ்சு போனா பாம்புக்கு பெரிய உணவு உள்ள இருக்கிற தாய் கரையான் இவ்வளவு பெருசு இருக்கு அந்த கரையான். நீங்க ஒரு பெரிய புழுன்னு நினைச்சுக்குவீங்க, அதுதான் கரையான், தாய் கரையான். அவங்களுக்கு வேலையை உற்பத்தி செய்வதுதான். அந்த பெரிய கரையான் அவ்வளவு கொழுப்பு முழுக்க புரதங்கிறனால பாம்புவே அதை சாப்பிட்டு வெளியே போயிடும். உடும்பு மேல உட்காந்துருக்கு, என்னைக்காவது பாருங்க நீங்க, உடும்பு இது மேல உட்காந்துருக்கு. எதுக்காகன்னா அது வெளியே அந்த கரையான் சாப்பிடுறது. பெரும்பாலும் கரடி, ஆமா, அது சாப்பிடும்.
நாக்கு நீட்டி நீட்டி ஒட்டி ஒட்டி சாப்பிடும்.
அதே மாதிரி கரையானுக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான விலங்கு சாப்பிடும்.
எறும்பு திண்ணி கூட இதை சாப்பிடுவாங்க.
அது அதிகமா சாப்பிடுறது அது இதுதான் சாப்பிடும். அப்ப இவ்வளவு பேர் சாப்பிட்ட பிறகும் இது இருக்குது, கரையான் இருக்குது. என்ன இருக்குதுன்னா எவ்வளவு மழை பெஞ்சிருக்கும், எவ்வளவு வெயில் அடிச்சிருக்கும். நம்ம எல்லாம் என்ன எழுதுறோம்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலுக்கு பத்தி பேசிக்கிறோம். நம்ம கல்லணை பத்தி அதிகமா பேசுறோம். அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயில் பேசுறோம், பேசிக்கிறோம்.
தஞ்சை பெரிய 1000 ஆண்டுகள்.
இப்ப சமீபத்துல ஒரு கரையான் புற்று எல்லா பெரும் மலைகள், பூகம்பங்கள், மலைகள், பெரும் மழை, பெரும் வெயில கடந்து 4600 வருஷமா ஒரு புற்று
ஆனா லைவ்ல அந்த உயிரினங்கள் வாழ்ந்து உள்ள வாழ்ந்துட்டு தான் இருக்கு, லைவ்ல இருக்கு.
வாழ்ந்துட்டே இருக்கோம். 4600 வருஷத்துக்கான சான்றுகளோடு எடுத்து போட்டிருந்தோம். கரையான் புற்று எல்லா மலைக்கும் கரையாமல் 4600 ஆண்டுகள் இந்த பூமியில் நின்று இது பண்ற ஒரு புற்றை கூட கரையான் அமைச்சிருக்குதுன்னா கரையானுடைய
அதனால கரையான் எதுக்குமே கரையாமனால கரையான்,
இது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
கரையான்.
கரையாதவன்.
இன்னொன்னு பெரிய சிறப்பு என்ன அதுக்கு, இந்த பூமியில நம்மளாம் 1%, 800 கோடி மக்கள் தொகை இருந்தாலும் 1%, கரையானும் எறும்புகளும் 20%. இந்த பூமியில இருக்கிற எல்லா எறும்புகளையும் கரையானை முடிச்சு ஒரு பெரிய தராசுல போட்டுட்டு நம்மளையெல்லாம் முடிச்ச ஒரு இதுல போட்டா அது 19 மடங்கு. அப்ப.